ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் Elangovan பேசுகிறேன். அரபு நாடுகள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆக்ரோஷத்தை, ஒரு வேகத்தை இப்போ இந்த பாலஸ்தீனி விவகாரத்தில் கைவிட்டுட்டாங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு யோம் கிப்பூர் வார், இந்த போரெல்லாம் பார்த்திங்கன்னா america வையே எதிர்த்து ஆயில் தடை அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் கிரைசிஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ பெரிய அளவு ஒரு ஒன்றா இருந்த குரூப் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அளவு, அதாவது இவங்க போர் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதோடு அவங்க நிறுத்திடுறாங்க. ஸோ அப்போ அதே மாதிரி ஒரு பொருளாதார இல்லை ஆயில் தடையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆக்ஷனையோ ஒன்றா சேர்ந்து இவங்க எடுக்க முன்னெடுக்க மாட்டுறாங்க. இன்ஃபேக்ட் iran அதை சொல்கிறாங்க, நம்ம அப்போ மாதிரி ஒரு ஆயில் தடையை கொண்டுட்டு வரணும், ஆயில் பிளாக்கேட்லாம் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதை ஏன் இப்போ ஏற்க மறுக்கிறாங்க? என்ன இங்கே மாறுது இந்த நிலவரம்? ஏன் இப்போ வந்து இங்கே அமைதி கேட்குறாங்க அப்படின்றதையும் இப்போ அது எப்படி நம்ம இதை வச்சு சொல்கிறோம்? இப்போ எகிப்து இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க? ஏன் இந்த பாலஸ்தீனிய மக்கள் கிராஸ் பண்ணி எகிப்துள்ள போகிறது கூட எகிப்து அலோவ் பண்ண மாட்டுறாங்க? ஏன்னா அவங்க பிளாக் அவுட் பண்ணுறதுல இஸ்ரேல் கூட நாங்கள் சேர்ந்து இந்த பிளாக் பண்ணுறது தான் அவங்க அறிவிக்கிறாங்க. ஏன் இது இங்கே நடக்குது அப்படின்றது தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எகிப்தோட அதிபர் எல்சிசி அவர் சொன்ன விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதாவது இப்போ இந்த பாலஸ்தீனியத்தை இந்த காசாவில் இந்த பிரச்சனை நடக்குது இல்லையா, அங்கேருந்து மக்கள் மட்டும் இங்கே வந்துட்டாங்கன்னா அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஹமாஸோட மிலிட்டண்ட்டும் சேர்ந்து ஹமாஸ் மிலிட்டண்ட்டும் சேர்ந்து இங்கே சினாய் பகுதிக்கு வந்துடுவாங்க. அப்புறம் இங்கேருந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணுவாங்க. பதிலுக்கு இஸ்ரேல் வந்து திரும்பி அவங்களுக்கு அட்டாக் பண்ணுற உரிமை இருக்குது, அதனால அவங்க எகிப்து மேலே அட்டாக் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இவங்க அங்கே காசா ஸ்ட்ரிப்லேருந்து யாரும் இங்கே சினாய் பகுதிக்கெலாம் வர முடியாமல் இங்கே பிளாக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது கூட இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஏற்கனவே இந்த சினாய் பகுதியில் நிறைய மிலிட்டன்ஸ்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் நாங்கள் வந்து இப்போ தான் கொஞ்சம் அந்த இதெல்லாம் சமாதானம் பண்ணி அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் முடிச்சிருக்கோம். இப்போ இவங்க இங்கே வந்தாங்கன்னா திரும்ப இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அவங்களுடைய ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் பார்க்குறோம். என்ன ஹிஸ்ட்ரி, வரலாறு என்ன ரிப்பீட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நிறைய அளவு அங்கே பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்தாங்க, லட்சக்கணக்கான பேர் ப இடம்பெயர்ந்தாங்க. அவங்கள எல்லாரையுமே வந்து திரும்பி அதே இடத்துக்கு இடம்பெயரணும் அப்படின்னும் போது இஸ்ரேல் வந்து அதுக்கு ஒத்துக்கலை. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இங்கே வந்து மெஜாரிட்டி இல்லை சுச்சுவேஷனே மாறிடும், அதனால் இஸ்ரேலுக்குள்ளே திரும்பவும் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களை நாங்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது எங்கள் செக்யூரிட்டிக்கு வந்து ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து இடம்பெயர்ந்தவங்க தான் அவங்கள அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அப்போ இடம் இப்போ இங்கே வந்துட்டாங்கன்னா திரும்பி அவங்களால அங்கே போக முடியாது. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அதாவது அப்போ இடம்பெயர்ந்தவங்க கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்தந்த நாடுகளில் போய் செட்டில் ஆகி அவங்கள வழி வந்தவங்க இப்போ அறுபது லட்சம் பேர் கிட்ட இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்களால திரும்பி அங்கே போக முடியல இல்லையா? ஸோ அதில் இப்போ அந்த இப்போ அலோவ் பண்ணுற நாடுகள் தான் அவங்கள ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ எகிப்து உதாரணமாக இந்த இடத்துல ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால இப்போ எகிப்தாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிற ஜோர்டான், அந்த வெஸ்ட்லேண்ட் பக்கத்தில் இருக்கிற அந்த ஜோர்டான்லாம் என்னென்னா, இல்லை நாங்கள் இப்போதைக்கு இந்த இங்கே இருக்கிற காசா ஸ்ட்ரிப்லேருந்து இங்கே வர்றதுக்கு யாரையும் அலோலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது.
அதோடு நாங்கள் இப்போலாம் வந்து நாங்கள் இஸ்ரேல் கூட நெருக்கமாகவே போயிட்டோம். ஸோ நெருக்கமாக போனதுனால இந்த பிரச்சனையை மறுபடியும் பெருசாக்கலாம் விரும்பலை, இந்த ஸ்டேட்டஸ் கோலாம் மாற்ற விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ எகிப்து இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னு பார்க்குறோம். ஏன்னா இந்த இடத்துல இவங்களுடைய எகிப்தும் சரி சிரியாவும் சரி ஒன்றா சேர்ந்து யோம் கிப்பூர் வார பெரிய அளவு அந்த டைமில் அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணதுன்னே பார்க்குறோம். அப்படி பண்ணவங்களே இப்போ அது அங்கேருந்து இந்த ஏன்னா இப்போ அந்த காசா ஸ்ட்ரிப்பில் ரொம்ப இவங்க அட்டாக் அதிகமாகுது, இஸ்ரேலோட அட்டாக் அதிகமாகும் போது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே புஷ் பண்ணப்படுறாங்க இல்லையா? ஸோ அந்த நிலைமை இருக்கும்போதும் இவங்க இதை தான் அந்த இடத்துல பதிலாக சொல்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அங்கேருந்து யாரும் யாரையும் ஏற்றுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எகிப்து மட்டும் தானா அந்த ஆயில் பிளாக்கெட் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் அதை முன்னாடி இருந்து பண்ணது ஒபெக் நாடுகள்லாம் பண்ணது யாருன்னா saudi arabia தான். ஸோ அவங்க தான் வந்து அப்போ என்ன பண்ணாங்கன்னா, america வா இல்லை america வுக்கு சப்போர்ட் பண்ணுற நாடா, இவங்களுக்கெல்லாம் ஆயிலெலாம் ஏற்றுமதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னிருந்து பண்ணாங்க. அதே கொஸ்டினை இன்றைக்கி அந்த saudi அரேபிய மினிஸ்டர்கிட்ட கேட்கும்போது அவர் தந்த பதில் வந்து ஒரு ஸ்மைல் தான். அவர் யோசிக்கிறார். ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏன்னா இப்போ இவங்க இப்படியே ஆயில் தடை america வுக்கு அப்படின்னு சொன்னால் கூட அது எந்த அளவுக்கு எடுபடுன்றதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா அவங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் அந்த டைமில் பெரிய அளவுக்கு america வுக்கு அது அடி வாங்குச்சு அந்த ஆயில் தடை விதிச்சதுனால. க்யூவில் நின்று ஆயில் வாங்குறது அவங்களோட பொருளாதாரமே பெரிய அளவில் ஸ்தம்பிச்சுதுன்னு சொல்லணும். ஸோ இப்போ அதுக்கடுத்து அவங்க என்ன லேர்ன் பண்ணிக்கிறாங்கன்னா, இவங்களெல்லாம் நம்பி நம்ம ஆயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தோன்னா america வுமே ஆயில் ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்துருவாங்க. ஸோ அப்போ இந்த அரபு நாடுகள் இப்போ எங்கே அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா சைனா, இந்தியா, அதான் முக்கியமாக ஏஷியன் நாடுகளுக்கு தான் எழுபது பர்சன்ட் ஏற்று இது பண்ணுறாங்க. அப்போ இவங்க தடை விதிச்சா இல்லை கட் பண்ணால் பாதிக்கப்படுறது இங்கே ஏசியா தானே தவிர america கிடையாதுன்றது அவங்களுக்கு தெரியும். அதோடு என்ன என்னென்னா அவங்கள பொறுத்தளவுக்கு அதுக்கு அடுத்தது நடந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட்ஸ், அதாவது iran பிரச்சனையாக இருக்கட்டும், iran ஈராக் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு நிகழ்வு நடந்ததுனால அதுக்கடுத்து அரபு ஸ்ப்ரிங்குன்னு அங்கே அவங்களுடைய ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு ஆபத்து ஏற்படுது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்ததுனால இப்போ america வுடைய உதவியும் அந்த அரபு நாடுகளுக்கு தேவை. ஸோ அந்த அவங்களுக்கு வந்து வெப்பன் கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு செக் இப்போ இன்றைக்கும் saudi arabia என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு நீங்கள் செக்யூரிட்டி கொடுங்க அப்படின்னு தான் america வை பார்த்து கேட்குறாங்க. ஸோ அப்போ என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் எங்களுக்கு america வோட ஹெல்ப் தேவைன்றதும் அங்கே அரபு நாடுகளுடைய ஒரு ஸ்டாண்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வைக்கும்போது தான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அரபு நாடுகளோட நே சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வேறு. இவங்க இன்றைக்கி நினச்சாலும் அந்த ஆயில் தடையை கொண்டு வந்தாலும் america வுக்கு அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ஈரோப்புக்கான பெரிய பலத்தை அடி கொடுக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே நிறைய காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேணால் இது வந்து ஒரு பெரிய சிக்கலை உண்டு பண்ணுமே தவிர america வுக்கு இது வந்து ஒரு சிக்கலை உண்டு பண்ணாது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இருக்கிறவங்க வந்து இஸ்ரேல் கூட சுமூகமாக போகணும், ரிலேஷன்ஷிப் கொண்டு போகணும் அப்படின்றதுல தான் முனைப்பு காட்டுறாங்க. ஏற்கனவே போட்ட அக்ரிமெண்ட் படி ஒரு நார்மலைஸாகவே இருக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர இந்த பாலஸ்தீனியம் போர் நிற்கணும். ஆனால் அதை இப்போ நடக்கிற போகிற காரணம் காட்டி இஸ்ரேலை வந்து பகிரங்கமாக வந்து எதிர்க்கிறது இல்லை பெரிய அளவு நம்ம வந்து ஆக்ரோஷமாக வேறு முடிவு எடுக்கிறது, அந்த மாதிரி நிலையில் அரபு நாடுகள் போகலை அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரிங்க, உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொன்ன தகவலில் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்திருக்கும், மறக்காமல் நீங்கள் அதை வந்து கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.